ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் ரீசெண்டாக என்கிட்ட கமெண்ட்டை கேட்குற விஷயம் வந்து வயிறு வலி கர்ப்பத்தோட அறிகுறியா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நிச்சயமாக நம்மளுக்கு பீரியட் வரா மாதிரி இருந்தால் கூட வயிறு வலி வரும், நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் கூட வயிறு வலி வரும். அது ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்றது இந்த வீடியோவில் கிளியராக ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணீங்கன்றப்போ நிற்கவே நேரத்தில் நிச்சயமாக குழந்தை உங்களுக்கு நிற்கும். நீங்கள் வருத்தப்படவே படாதீங்க. அழகான ஒரு குழந்தை, க்யூட்டான ஒரு குழந்தை, சீக்கிரமாக குழந்தை கருவில் உருவாக போது நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோவில் வயிறு வலி வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும், பீரியடாக இருந்தால் எப்படி இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். இப்போ நார்மலாகவே நம்மளுக்கு பீரியடாக இருக்கிறப்போ எப்போ உங்களுக்கு வயிறு வலி ஆரம்பிக்கும்ன்றப்போ, இப்போ நம்மளுக்கு ஒரு 3 நாள் கழிச்சு பீரியட் ஆக போகுதுன்றப்போ அந்த 3 நாள் முன்னாடியே நம்மளுக்கு லைட்டாக வெள்ளைப்படுதெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதே முதுகு லைட்டாக வலிக்க ஆரம்பிக்கும், இடுப்பில் எங்கேயோ ஒரு இடத்துல சுருக்குன்னு ஒரு மாதிரி வலிக்கிற ஆரம்பிக்கும். எனக்கு இந்த அறிகுறி இருக்கும். நிறைய பேர் இந்த இடுப்பில் சுருக்குன்னு குத்துற மாதிரியும் இடுப்பு விட்டு போகிற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து மாதவிடாய் வரப்போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் வயிறும் வலிக்கும். அது எப்படி இருக்கும்னா, அடி வயிறு ஒரு ஊசி வச்சு சுருக்கு சுருக்குன்னு குத்தினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பெயின் வரும் இல்லைங்களா, அது மாதிரி தான் வயிறு வலி இருக்கும். உங்களுக்கு பீரியட் அப்படின்றப்போ உங்களுக்கு பீரியட் இப்போ மாதவிடாய் தள்ளி போச்சு, ஒரு 2 நாளோ ஒரு நாளோ தள்ளி போயிருக்கு அப்படின்றப்போ எனக்கு இந்த டைமில் வயிறு வலி இருக்குன்றப்போ அது பீரியடாக ப்ரெக்னன்சியான்றப்போ ஒரு பின்னை வச்சு குத்துனா உங்களுக்கு எப்படி பெயின் இருக்கோ அந்த மாதிரி பெயின் இருக்குன்றப்போ அது பீரியட் வரத்துக்கான பெயினாக இருக்கலாம். ரெண்டாவது, உங்களுக்கு இடுப்புலாம் விட்டு போகிற மாதிரி இருக்குது, இடுப்புலாம் கொடையிற மாதிரி இருக்குன்றப்போ உங்களுக்கு பீரியட் வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து வெள்ளைப்படுதல் வந்து நல்லா ஒரு அடிக்கடி வந்துட்டே இருக்கு நிற்காம அப்படின்றப்போ உங்களுக்கு பீரியட் வரப்போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா. இதுவே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எப்படி இருக்குன்னா, வயிறு சுருக்கு சுருக்குன்னு குத்துறா மாதிரிலாம் இருக்காது. ஒரு மாதிரி ரணமாக இருக்க மாதிரி, ஒரு மாதிரி வீக்கமாக இருக்க மாதிரி, வயிறு உப்பசமாக இருக்க மாதிரி, குனிஞ்சு கூட ஒரு பொருளை எடுக்க முடியாத மாதிரி, முதுகு பெயின் இருக்காது, இடுப்புலலாம் எந்த ஒரு குத்தலும் இருக்காது, அடி வயிறு மட்டும் ஏதோ ஒரு மாதிரி ஒரு பச்சை புண்ணு இருந்தால் எவ்வளோ ரணமாக இருக்கும் அது மாதிரி அடி வயிறு மட்டும் கொஞ்சம் ரணமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வயிறு வலி வந்து இப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னன்சி தள்ளி போன ஒரு 2-3 நாளில் கருப்பையில் கரு பதிஞ்சிருந்தாங்க அப்படின்றப்போ லைட்டாக தொப்புளில் வந்து வலிக்கும், சுருக்கு சுருக்குன்னு ஒரு மாதிரி லைட்டாக வலிக்கும். அந்த தொப்புள் வலி உங்களுக்கு மோஸ்ட்லி இருக்குது அப்படின்றப்போ பாப்பாவுக்கு வந்து நம்ம தொப்புள் கொடியிலேருந்து அவங்களுக்கு ஒரு கொடி போகுது இல்லைங்களா, ஜாயிண்ட்டு, அதனால் தொப்புள் கொடியும் அவங்களுக்கு ஜாயிண்ட் ஏற்படுறப்போ கூட நம்மளுக்கு அந்த மாதிரி பெயின் வந்து வரலாம். பட் வந்து அவங்க கடுகளவுலேருந்து க்ரோத் ஆகி க்ரோத் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. இப்போ அந்த ஜாயிண்டிங் வரதுக்கு கூட கொஞ்சம் நாள் ஆகும். இருந்தாலும் உங்களுக்கு இப்போ வயிறு வலி ஸ்டார்டிங்லேயே இருக்குன்றப்போ, ரொம்ப கடுமையான வயிறு வலி இருக்குன்றப்போ அது பீரியடுக்கான வயிறு வலி, ஒரு லேசாக தாங்குற அளவு தொப்புள் வலியோடு இருக்குது அப்படின்றப்ப அது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் இருக்கிற சிம்டம்ஸ் தான். இப்போ உங்களுக்கு வந்து வயிறு வலி இருக்குது, தண்ணி குடிச்சிங்கன்னா சரியாக போகுது அப்படின்றப்போ அது வந்து பீரியடுக்கான ஒரு சிம்டம்ஸ் கிடையாது, அது ப்ரெக்னன்சிக்கான ஒரு சிம்டம்ஸ். வெள்ளைப்படுதல் எப்படி இருக்குன்றப்போ நல்லா ஒரு கையில் வச்சு ஒட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டும். அந்த விரலுக்கும் இந்த விரலுக்கும் ஒரு ஜாயிண்ட் கோடு மாதிரி வெள்ளைப்படுதல் வரும். இதை நீங்கள் பீரியடாக இருக்கிறப்ப அது மாதிரி ஒட்டி பார்த்தீங்கன்னா அது மாதிரி வரவே வராது. அதே மாதிரி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சிம்டம்ஸ்லாம் இருக்குது. ஒரு 2-3 நாள் தள்ளி போயிருக்கு. இப்போ என்னமோ ஒரு லைட்டாக வெள்ளை ஒரு ரெட் கலரில் அரக்கு கலரில் ஏதோ என்னுடைய பிறப்புறுப்புலேருந்து வெளியே வருது. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னா இல்லை பீரியட் ஆகிட்டுனா நிறைய பேர் கேட்குறீங்க. அது ப்ரெக்னன்சி. கருப்பையில் கரு பதிஞ்ச உடனே நம்மளுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் ப்ளீடிங்னு அதை சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு சில பேர் கணவன் மனைவி உறவில் ஈடுபட்ட கல்யாணம் புதுசில் வந்து அது நடக்கும். கருப்பையில் கரு பதிஞ்சாங்கன்னா நடக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து டெலிவரி ஆக போகுது இல்லையா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெள்ளைப்படுதலோடு சேர்ந்து இளஞ்சிவப்பு நேரத்தில் அது மாதிரி வெளியே வரும். இது நார்மல் தான், சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியுது அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கீங்கன்றதை நீங்கள் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாங்க. இது எல்லாமே ஒரு ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு ஒன்ஸ் உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஜஸ்ட் உங்களுக்கு ஃபீல் ஆச்சுனாவோ, நீங்கள் ஓவுலேஷன் பார்த்து ஒன்றா இருக்குன்றதை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவோ, ஹெவி ஒர்க் செய்கிறதோ, லாங் ட்ராவல் போகிறதோ, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறதோ, ஜம்ப் பண்ணுறதோ, எக்ஸசைஸ் பண்ணுறதோ, தேவையில்லாத ஃபுட்டை சாப்பிட்றதோ, அதிக ஆயில், அதிக சிப்ஸ், அதிக ஸ்நாக்ஸு இந்த மாதிரி பொருளாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் கரு நல்லா பிடிச்சி ஸ்ட்ராங்காக வளரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye bye.